வணக்கம். ஆடிப்பூர நன்னாளில் காலையில் நான் நாகசதுர்த்தி பூஜை நிறைவு பண்ணேன். பிள்ளையாருக்கு அஷ்டோத்திரம் படித்து பூஜை பண்ணி சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணிட்டு ஐந்து தலை நாகம் குடைப்பிடிக்க இருக்கக்கூடிய சதுர்த்தி நாயகன் விநாயக பெருமானுடைய தரிசனம் தான் நீங்கள் பார்க்குறீங்க. அரளி பூ மாலை நானே கோர்த்து போட்டு இன்றைக்கி சிம்பிளான ஒரு பூஜை காலங்காத்தால் நிறைவாயிடுச்சு. அதன் பிறகு ஆடிப்பூர பூஜை எப்படி நடந்திருக்குன்றதை தொடர்ந்து பாருங்கள்.
மல்லிப்பூ, முல்லை, பிச்சிப்பூ எடுத்து வச்சிருக்கேன். மாதுளம் பழம், செவ்வாழை, மாம்பழம், ஆப்பிள், வாழைப்பழம், மங்கள பொருட்கள், பன்னீர், சந்தனம், குங்குமம், அட்சதை, கல்கண்டு, மஞ்சள், வளையல், தட்டை, முறுக்கு, அசார்ட்டட் ஸ்வீட்ஸ், வேஷ்டி, புடவை அப்படின்னு எடுத்து வச்சு மீனாட்சியினுடைய விளக்கு ஏற்றி வச்சிருக்கேன். எங்கள் தாத்தா காலத்து பெட்டி, ட்ரங்க் பெட்டி நிறைய இத்தனை வருஷமாக நாங்கள் வளகாப்பு போட்டு போட்டு அதில் சேகரித்த வளையல்கள், அந்த வளையல்களில் நிறைய கொடுத்தது போக இன்னும் இவ்வளோ இருக்குது. காளிகாம்பாளுக்கு தான் இன்னைக்கு சிறப்பு வளகாப்பு அலங்காரம் பண்ணியிருக்கேன். வளையல் மாலைகள் கோர்த்து போட்டு சிவலிங்கம் பெண்டன்ட் அணிந்தபடி காளிகாம்பாளுடைய திவ்ய தரிசனம் பார்க்குறீங்க. நிறைய வளையல் மாலைகள் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கோத்து போட்டு அந்த மேடை ஃபுல்லாக வளையல்களாலேயே அலங்கரித்து புதுசாக வாங்கின வளையல்களை எல்லாம் எடுத்து வச்சு அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கேன். காளிகாம்பாள் நிறைய பேருக்கு அருட்கடாட்சம் புரியணும். ஆண் குழந்தை வேணுங்கிறவங்களுக்கு ஆண் குழந்தை, பெண் குழந்தை வேணுங்கிறவங்களுக்கு பெண் குழந்தைன்னு அம்பாளுடைய அருட்கடாட்சத்தினால மகப்பேறு பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஆண்டாள் அம்மாவுக்காக மங்கள பொருட்கள் எடுத்து வச்சு துளசி மாடத்தை வச்சு அழகாக பூ சுற்றி இருக்கேன். ஆண்டாள் விளக்கு ஏற்றப்பட்டிருக்கு. ஆண்டாளுடைய திவ்ய தரிசனம் ஆடிப்பூர நன்னாளில் ஆண்டாளுடைய அவதார தினத்துல ஆண்டாள் அம்மாவை நம்ம அழகா தரிசனம் பண்ணிக்கிறோம். சூடி கொடுத்த சுடற்கொடி நிர்விக்னலட்சுமி இல்லத்துல எங்களுடைய எளிமையான பூஜையை ஏத்துக்கிறதுக்காக வந்து நிற்கிறாங்க. அழகா நிறைய நகைகள் ஆபரணங்கள் போட்டு மல்லிப்பூ மாலை சூடி கொண்டையில மல்லிப்பூ சுத்திக்கிட்டு கிளி கொஞ்சிற மாதிரி அழகோட காட்சி தர்றாங்க. இதுதான் நிர்விக்னலட்சுமி இல்லத்துல ஆடிப்பூர வளைகாப்பு உற்சவமும் ஆண்டாளுடைய பிறந்த நாள் வைபவமும்.